ரைட்ல போகிறேன், ரைட்டில். போர்டு.
சார், இது பார்த்தீங்கன்னா உத்திரமேரூர் பஸ் ஸ்டாண்டு சார். இது உத்திரமேரூர் கல்வெட்டு கோவில். வந்து நம்ம லெஃப்டில் கட் பண்ண போகிறோம் சார். ஸ்ட்ரைட்டாக வந்தவாசி போகிற ரூட்டு. லெஃப்டில் கட் பண்ணுறோம். லெஃப்ட்டு வந்து மருவத்தூர் போகிற ரூட்டு சார். இந்த ஒரு மூணாவது கிலோமீட்டரில் தான் நம்ம சைட்டை பார்க்க போகிறோம். இப்போ நம்ம சைட்டு பார்க்க போகிறது வந்து உத்திரமேரூர் பேரூராட்சிக்கு உட்பட்ட இடம் சார். காஞ்சிபுரம் மாவட்டம் தான். இது ரைட்டில் வந்து கோர்ட்டு சார், உத்திரமேரூருடைய கோர்ட்டு. சார், நம்ம சைட்டு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பங்க் இருக்குது sir, Indian petrol bunk. Right hand சைடில் எக்ஸ்போர்ட் கம்பெனி சார். இது இது பார்த்தீங்கன்னா Loyola high school sir, higher secondary school, Tambaram Loyola காலேஜுடைய branch. இது பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரோல் பங்க் சார். விரைவில் வரப்போகுது பெட்ரோல் பெட்ரோல் பங்க் வேலை நடக்குது. இந்த பெட்ரோல் பங்கு ஒட்டுற மாதிரி தான் சார் நம்ம சைட்டு பார்க்க போகிறோம்.
வரோம். பக்கத்தில் கல்யாண சத்திரம் வர ரூட்டு, அது பக்கத்து சைட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம் இப்போ. சார் இந்த சைட்டு தான் நம்ம பார்க்குறோம். ஒரு நூற்றம்பது அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது சார் நமக்கு. இந்த தார் ரோட் பீஸு இருபது ஏக்கர் சார் சேல்ஸுக்கு வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சாயிரரூபா சொல்கிறார் சார் பார்ட்டி, நேரடி ஓனர் தான். இது அப்படியே மேல்மருவத்தூர் போகிற ரூட்டு சார். இது இது உத்திரமேரூர் போகிறது. உத்திரமேரூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணாவது கிலோமீட்டரில் நமக்கு சைட்டு வந்துடுது சார். நம்ம சைட் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரோல் பங்க் புதுசாக போடுறாங்க. அது பக்கத்தில் ஒரு கல்யாண சத்திரம் ஒன்று வருது. அது ஒட்டிய இடம் தான் சார். இது ஃபுல்லாக ஃபீல்டு. ஆனால் சைட்டு வந்து நஞ்சையில் தான் வருது சார். ஆக்சுவலாக இது எல்லாமே பஸ் ரூட்டு தான் சார். உத்திரமேரூர் பேரூராட்சிக்கு உட்பட்ட இடம் இது, காஞ்சிபுரம் மாவட்டம். இருபது ஏக்கரு நூற்றம்பது அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. ரேட்டு பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு ரூபா சொல்கிறாங்க. நாற்பத்தஞ்சாயிரம் சென்ட்டு. நேரடி ஓனர், நேராக பேசிக்கலாம் சார் ஓனர்கிட்ட. சார் இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு இபி ஃப்ரீ சர்வீஸும் வந்தது சார் இந்த இருபது ஏக்கரில். Three HP motor. இது ஒரு பம்பு செட்டு தருது பாருங்கள், அந்த தென்னை மரம் பக்கமாக. இன்னொரு அந்த பனம் ஜாலிக்காக ஒரு பம்பு செட்டு வருது சார். ரெண்டு பம்பு செட்டு சர்வீஸு. இங்கேருந்து ச பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு முப்பத்தி மூணு கிலோமீட்ரு சார் சைட்லேருந்து.
నేను ఇప్పుడు మామ దగ్గర మాట్లాడుతున్నా, నన్ను తొడగ రమ్మని చెప్పాడు. మనకు మనకు ఇచ్చేసేస్తా ఏం
இப்போ பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் பஸ்ஸு, தனியார் பஸ்ஸு, எல்லா பஸ்ஸும் இதில் பஸ் ரூட்டு சார்.
దానికి పని ముందు అడ్మిషన్ అయి ముందు కూడా ఒక జాయింట్ కమిషనర్ పోలీసు కొద్దిగా చేస్తున్నారు. అతను చూసింది అక్కడ.